Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே ஈஸியாக பண்ணுற மாதிரியான ஒரு கச்சோரின்னு சொல்லலாம். அப்படி இல்லைனா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சும்மா இந்த கோதுமை மாவு விரசிட்டு பார்த்திங்கன்னா உள்ளி வச்சு ஸ்டஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம வந்து பொரிச்சு எடுக்க போகிறதில்ல, ஷாலோ ஃப்ரை மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி போட்டு அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு உள்ளாடி வைக்கக்கூடிய ஸ்டஃபிங்கும் வந்து ரொம்பவே சிம்பிளான மெத்தடு தான். காய்கறி எதுவுமே ரொம்பவே நம்ம யூஸ் பண்ணாமல் உள்ளி மட்டுமே வச்சு நம்ம வந்து ஈஸியான மெத்தடில் வந்து இந்த ஸ்டஃபிங் வந்து பண்ணியிருப்போம். இப்போ வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துடுங்க. நீங்கள் வந்து கோதுமை மாவு வேண்டான்னா அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து மைதா மாவு கூட எடுத்துக்கிடலாம். இப்போ எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது கூடவே வந்து கொஞ்சம் கலருக்காக நம்ம வந்து வத்தல் பொடி வத்தல் பொடி பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காஷ்மீரி வத்தல் பொடி தான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிடணும். எப்போவுமே வந்து மாவு கூட வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் போடும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டே போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். அப்போ தான் எல்லாமே ஒன்றா ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்காக தான். இப்போ வந்து இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து நல்லா வந்து சூடாக்கி அதுக்கப்புறம் அதில் ஊற்றுங்க. இப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து மாவு வந்து கிறிஸ்பியாக இருக்கும், நமக்கு வந்து பொரிஞ்சா வந்தால் கூட. அதுக்காக தான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா வந்து நல்லா சூடாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கையை வச்சு நல்லா வந்து பிசைஞ்சிக்கிடலாம். அந்த எண்ணெய் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். அதுக்காக தான் நம்ம வந்து கையை வச்சு நல்லா வந்து விரசி எடுத்துடுங்க. விரசி எடுத்து முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிடிக்கும்போது அந்த கையை வச்சு எடுத்து பிடிக்கும்போது அந்த ஷேப் வரணும், அந்த அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு வந்து எடுத்து காமிக்கிறேன். இந்த மாதிரி வரணும். இப்படி வந்தால் தான் கரெக்டாக வந்து எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இந்த மாவோட டெக்ஸ்சர் வந்து எப்படின்னா நம்ம வந்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரியே தான் இருக்கணும். நல்லா சாஃப்டான டோவாக தான் இருக்கணும். ஏன்னா வந்து பூரிக்கு பிசைகிற மாதிரி பிசைஞ்சால் ரொம்பவே நல்லா வந்து திக்காயிரும். அதனால தான். இப்போ இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அப்படியே மேலே எல்லா இடமே படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் அது வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். அதுக்காக தான் இதை வந்து மூடி வச்சுட்டு அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது மாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிடலாம். அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுடுங்க. பேன் வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் அன்றைக்கி வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே தேங்காய் எண்ணெய் தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் போடும்போது நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இது கூடவே ரெண்டு பெரிய சைஸ் உள்ளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே போட்டுடலாம். உள்ளி போட்டுட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு போட்டுடுங்க. உப்பு போடும்போது தான் உள்ளியும் வந்து ஸ்பீடாக நம்மளுக்கு வந்து வதங்கி வந்துடும். அதுக்காக தான். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து குக் பண்ணிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிடுங்க.
இப்போ சால்ட்டு போட்ட பிறகு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. ரொம்ப இது வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும் அந்த மாதிரிலாம் இல்லை. ஏன்னா வந்து நம்ம வந்து திரும்பவும் வந்து அந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு பொரிக்க தான் போகிறோம், அதனால தான். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிட்டு வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவே சிம்பிளான மசாலா தான். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. அந்த பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நம்ம வந்து வதக்கினா போதும். இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிக்கிடலாம். மசாலான்னு பார்த்திங்கன்னா நம்மளோட விருப்பம் தான். நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இறைச்சி மசாலா பொடி, அதை கரம் மசாலா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாட் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. சாட் மசாலா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து போடுங்க. அப்படி இல்லாட்டு அதுக்கு பதிலாக வந்து கொஞ்சமாக ஜீரக பொடியும் அது கூடவே லெமன் ஜூஸு கொஞ்சமாக ஆட் பண்ணிடுங்க. அது போட்டாலும் அந்த புளிப்பு டேஸ்ட் வந்து லைட்டாக வந்து வரும். இப்போ வந்து சாட் மசாலா போட்டாச்சு. போட்டுட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த மசாலா எல்லாமே ஃபுல்லாகவே மிக்ஸ் ஆகி வரணும், அதுக்காக மட்டும்தான். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு கடலை மாவு. இந்த கடலை மாவு போடும்போது அந்த டேஸ்ட்டு, அந்த ஸ்டஃபிங்கோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடலை மாவு போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. அந்த மாவும் எல்லாத்தோடையும் சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். அந்த மாவோட பச்சை வாசனையும் வந்து அதுக்குள்ளேயே நமக்கு வந்து போயிடும், அதுக்காக தான். இப்போ மாவு போட்டோடனே பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்றா வந்து அதே வந்து அந்த எண்ணெய் எதுவுமே இருக்காது, அப்படியே அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாமே ஒன்றா சேர்ந்து வந்துட்டு லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரை வந்து பொடியாக கட் பண்ணி போட்டுவிடுங்க. மல்லிக்கீரை நான் வந்து கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நிறையா போட்டுவிடுங்க, ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இது வந்து அப்படியே இருக்கட்டும். இது நல்லா வந்து ஆறணும் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து நம்ம வந்து உருட்டி வச்சுருந்த அந்த மாவு வந்து எடுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே நம்ம வந்து உருண்டை பிடிச்சி எடுத்து போட்டுக்கிடலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தேய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ இதை வந்து தேய்ச்சி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா மாவு போட்டு கூட தேய்ச்சி எடுக்கலாம், அப்படி இல்லாமலும் தேய்ச்சி எடுக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து அதில் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றிருப்போம். எண்ணெய் ஊற்றுனதுனால அது வந்து கொஞ்சம் வந்து விரிஞ்சு கொடுக்கும். அப்படி ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக வந்து கோதுமை மாவு போட்டுட்டு லைட்டாக வந்து தேய்ச்சி எடுத்துருங்க. ரொம்ப சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி பெருசாலாம் தேய்க்க வேண்டாம், ஓரளவுக்கு சின்ன சைஸில் நம்ம வந்து தேய்ச்சி எடுத்தாலே போதும். இப்போ நான் வந்து தேய்ச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து எல்லாத்தையுமே தேய்ச்சி வச்சுட்டு கூட நம்ம வந்து ஸ்டஃபிங்கை வந்து ஒவ்வொன்றா எடுத்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தேய்ச்சி தேய்க்க அப்படி கூட வைக்கலாம். இப்போ வந்து எடுத்தாச்சு. நம்ம வந்து மோமோஸ்லாம் பண்ணும்போது உள்ளாடி ஸ்டஃப் பண்ணோம்ல, அதே மாதிரி தான். இப்போ வந்து உள்ளாடி எல்லாமே வச்சாச்சு. வச்சுட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து அப்படியே நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிக்கிடலாம்.
க்ளோஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா மேலே எக்ஸ்ட்ரா வரக்கூடிய மாவு வந்து நம்ம வந்து எடுத்துடலாம். இதை வந்து நம்ம வந்து அடுத்து பண்ணும்போது அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் இந்த மாதிரி பண்ணாலே போதும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிடுங்க. ரெடி பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றி போட்டிருக்கேன். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுக்கும் போது தான் அந்த வெளியே இருக்கக்கூடிய லேயர் எல்லாமே கொஞ்சம் கிறிஸ்பியாக கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ எல்லாமே எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் வந்து நான் பண்ணியிருந்த அதே ஆனியன் மசாலா வச்சு நம்ம வந்து ப அந்த வீட் பராத்தா கூட நம்ம வந்து பண்ணிக்கிடலாம். ஆனியன் ஸ்டஃப்டு பராத்தா. இப்போ வந்து நான் பண்ணுற மாதிரியே பண்ணிவிட்டு லைட்டாக வந்து திரும்ப வந்து பிரித்து எடுத்துட்டால் அந்த சப்பாத்தி மாதிரி நம்ம வந்து ஸ்டஃப்டு சப்பாத்தி மாதிரி வந்துடும். அந்த மாதிரி கூட பண்ணி கூட அடுப்பில் போட்டு கூட சுட்டு எடுக்கலாம். இது வந்து நான் வந்து அப்படியே தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே லைட்டாக வந்து திருப்பி போட்டுக்கிடலாம். ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து அப்பப்போ திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கும் இருக்கணும். ஏன்னா வந்து அந்த மாவு வந்து அப்போ தான் எல்லா சைடுமே நல்லா வந்து வெந்து வரும். அதுக்காக தான் இது நான் வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா அச்சசலாக பார்த்திங்கன்னா அந்த பன்னு மாதிரியே நல்லா வந்து நல்லா புசு புசுன்னு மேலே வந்து சூப்பராக வந்து வந்துச்சு. இப்போ மேலே பார்த்தாலே தெரியும். திரும்ப நான் வந்து திருப்பும்போது பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஊதி அழகாக வந்து சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம திருப்பி போட்டுட்டு நல்லா வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து அடுப்பில் வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே நல்லா வந்து வெந்துட்டு இதை வந்து அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கிடலாம். அப்படி இல்லைன்னா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம வந்து சாப்பிட்டுக்கிடலாம். நான் ஒன்று வந்து ஒன்றை வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.